ஆ, உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழவன் தமிழன் என்ற சேனல். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல் ஒரு சூழ்நிலை காரணமாக என்னால் தொடர முடியாமல் ஆகிவிட்டது. தற்சமயம் இதை தொடர நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் கோவிட் நைன்டீனுக்கு பிறகு நீண்ட இடைவெளி எடுத்தேன். அந்த காலம் எங்களுக்கு பல சோதனைகளையும் சிந்தனைகளையும் பொறுப்புகளையும் கொடுத்தது. வாழ்க்கையின் முன்னுரிமைகள் மாறின. ஆரோக்கியம், குடும்பம், வேலை, நம்பிக்கை இவற்றுக்கும் நடுவே எந்த ஒன்றையும் தெளிவாக பிடிக்க முடியாத நிலை வந்தது. நான் அதே சூழ்நிலையில் தான் இருந்தேன். நான் வீடியோக்களை சீராக போட நமக்குள் இருந்த தீப்பொறி மெலிதாகிவிட்டது. உண்மையில் சொல்ல போனால் வாழ்க்கை பாங்கு மாறியது எனக்கு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. நம் சேனலின் நோக்கம், நம்முடைய தொடர்பு, என் மனதில் இருந்த கருத்துக்களும் கூட நான் பகிர வேண்டும் என்ற ஆசை, தணியாத ஆசை என்னை விட்டு பிரியவில்லை. என்றும் என்னுடைய மனதை வருடி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர்கள் எனக்கு இருந்தாங்க. ஒரு அறுபது பேர் நீங்கிவிட்டார்கள் என்னுடைய சப்ஸ்கிரைப் வட்டாரத்திலிருந்து. அந்த நண் நண்பர்கள் வந்து அரிதில் கிடைக்கப்பட்ட ஒரு அதில் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் தான் எனக்கு உண்மை சொல்ல போனால். ஆனால் வந்து வருங்க வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக வந்து அவர்கள் வந்து எனக்கு வந்து உறுதுணையாக இருப்பார்கள் என நம்புகிறேன். மேலும் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் என்னுடைய கருத்துக்களை ஆதரித்து ஒரு காலத்தில் எனக்கு வந்து மிகுந்த என் மீது மிகுந்த மரியாதை வைத்து என்னை வளர்த்துவிட்ட தமிழ் சொந்தங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நானூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டிய சில நிறைய கருத்துக்களை நான் வந்து பகிர கடமைப்பட்டிருக்கிற வருங்காலங்களில் சித்த மருத்துவம், அரசியல், விஞ்ஞானம் இந்த மேற்பட்ட எந்த தகவல் நானும் ஒரு பயனுள்ள வகையில் மக்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அதை கண்டிப்பாக நான் வந்து பகிர கடமைப்பட்டிருக்கிறேன். வருங்காலங்களில் ஆதரவு எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். மேலும் அரசியல் கண்டிப்பாக பேசாமல் இருக்க முடியாது. அரசியலுக்காக அறிக்கப்பட்ட அந்த தமிழன் தமிழன் என்கிற சேனல் சில சூழ்நிலை ஒரு சில சூழல் காரணமாக நான் தொடர முடியாமல் இருந்தேன். தற்சமயம் வந்து எனக்கு காலமும் கையெழுத்து இருக்கிறது. சில சூழலால் அதை தொடர கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் அன்புள்ளங்கள் என்னுடைய கருத்துக்களையும் பேச்சுக்களையும் கேட்டு பயனுள்ள வகையில் இருக்கும் பட்சத்தில் அதை ஷேர் செய்து ஆதரவை தாருங்கள். இது எந்த ஒரு பணத்தின் நோக்கத்திற்காகவும் மற்ற ஒரு எந்த ஒரு ஆதாயத்திற்காகவும் தொடங்கப்பட்ட சேனல் கிடையாது. என்னுடைய கருத்துக்களையும் தமிழ் தேசிய வட்டாரத்தில் தமிழ் தேசிய கருத்துக்களை பரப்புவதற்காகவும் என்னுடைய ஆதங்கத்தை இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய சில ஊழல்கள், அப்புறம் கொலைகள், கொள்ளைகள், இந்த மாதிரிப்பட்ட சில சூழல்கள் நட நடப்பதால் அதற்கு எதிராக என்னுடைய கோபத்தையும், அதற்கு எதிராக சில ஆதங்கத்தையும் நான் வெளிப்படுத்தி என்னை பலப்படுத்திக் கொள்வதற்காக தான் நான் இந்த சேனல் நான் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பிச்சிருந்தேன். அதில் நிறைய வந்து ஆதரவுகள்லாம் இருந்தாங்க. ஒரு சில கட்டத்தில் வந்து என்னுடைய பணியின் நிமித்தமாக நான் முன்பே கூறிய சூழல் போல் தொடர முடியாமல் ஆகிவிட்டது. என்னுடைய ஆதரவாளர்களுக்கு பெரிய ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இனிமேலும் சில வீடியோக்கள், முக்கியமான தகவல்கள், தரவுகளுடன் உங்களோட உரையாட நான் மிகவும் விருப்பப்பட்டிருக்கிறேன். அதை இந்த தருணத்தில் மிக மகிழ்ச்சியாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய நன் நட்பு வட்டாரத்தில் ஒரு சிலர்களிடம் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு காலத்தில் எனக்கு ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க, எனக்கு வந்து ஒரு சேனல் இருந்து நிறைய கருத்துக்கள் நான் பகிர்ந்து கொள்ள, மருத்துவம், விஞ்ஞானம், அரசியல் போன்ற பல நாட்டு நடப்புகள் பகிர்ந்து வந்த சூழ்நிலையில் ஒரு சில காலங்களில் என்னால் வந்து அதை மேற்கொண்டு எடுத்து சொல்ல முடியவில்லை. பணி சூழல் தான், வேற எதுவும் இல்லை. தற்போது தொடரலாமா என்று ஒரு ஒரு சூழல் இருக்கும்போது நிறைய பேர் வந்து எனக்கு ஆதரவு தெரிவித்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர வேண்டும், தொடர்ந்து சில செயல்கள்லாம் செய்யுங்கன்னுட்டு. பழைய வீடியோக்கள் நிறைய இருந்தது. அந்த வீடியோக்கள் ஒரு சில காரணங்களாக வந்து நான் வந்து அது தொடர முடியலை. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நிறைய வந்து வீடியோக்கள் வந்து பல வகையில் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அதனால் வந்து ஆதரவை தெரிவித்து, அதாவது இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, மகிழ்வித்து மகிழ், அதே போல் மகிழுங்கள். கருத்துக்கள் வந்து பிடிக்காமல் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலே நான் மா மாற்றிக்கொள்வேன். கண்டிப்பாக தவறு செய்யாத மனிதன் யாரும் கிடையாது. முக்கியமாக சித்த மருத்துவத்தை பற்றி அதிகமாக பேசுவதற்கு, யோகா பற்றி உள்ள சில கருத்துக்களை நான் வந்து பகிர்வதற்கு மிகவும் ஆவலுடன் இருக்கிறேன். ஏனால் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. பார்க்கலாம். நிறைய வந்து கருத்துக்களை நான் பதிவிட கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் வந்து இணைந்திருங்கள் உறவுகளே. நேரமாகிவிட்டது. ஒரு ஐந்து ஆறு நிமிடங்களுக்குள் இந்த பேச்சு உரையை நான் முடித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் நாம் இன்றும் மீண்டும் நம்முடைய உரைகளை பலப்படுத்தி, நம்முடைய வாழ்க்கை முறைகளை செம்மைப்படுத்தி, ஒழுங்குமுறைப்படுத்தி கொள்ள சித்த மருத்துவமும் நமக்கு யோகம் போன்ற கலைகளும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. உறுதியாக அது வந்து நீங்கள் பின்பற்றணும். எனக்கு தமிழ் தேசிய சிந்தனையில் இருப்பவர்களை நிறைய பேர் வந்து தற்காலமாக வந்து இறந்து விடுகிறார்கள். ஹார்ட் அட்டாக், அப்புறம் சுகர், இந்த மாதிரிப்பட்ட நிறைய வியாதிகளால் மரணமடைகிறதை பார்க்கும்போது பொதுவாக அவர்கள் மட்டுமில்லை, எல்லாரும் இந்த நாட்டு நடப்பில் வந்து நிறைய அந்த மாதிரி மரணங்கள் நிகழ்வதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மிக ஒரு நெருடலாகவும் ஒரு சங்கடமான சூழலையும் உருவாக்கிவிட்டது. அதனால் வந்து அதிகமாக இந்த மாதிரிப்பட்ட ஒரு சில இதுகளை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த சேனல் வந்து மேன்மேலும் வளரும் என்பதில் எனக்கு எந்த மாற்று மாற்று கருத்தும் இடமில்லை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போதெல்லாம் வந்து சில கருத்துக்களை நான் பதிவிடுவேன். நன்றி தோழர்களே, ரொம்ப நன்றி தமிழ் தேசிய உறவுகளே. உலகம் எங்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஆர்வலர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிறைய பதிவுகளை நான் பதிவேற்றம் செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.